ஐங்கரம் ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லோ பட்ஜெட் ட்ரை அக்ரி லேண்டுங்க. இந்த லேண்ட் அன்னூர் டு அவினாஷி போகிற தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்குங்க. இப்போது ஃபோர் வே பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்ல பிஸியான ரோடும் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹைவே ஆன் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் ஏக்கருங்க. இந்த இடம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. லேண்டுடைய ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு அடி வருதுங்க. ரோடோடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா என்ஹெச் ஃபோர் வே ரோடுங்க. இந்த லேண்ட் ட்ரை அக்ரினால நம்ம மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெர் ஏக்கர் வந்து ஃபோர் க்ரோர் வருங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். எக்ஸாக்டாக சொல்லணும்னா ராமநாதபுரம் லொக்கேஷனில் இது அமைஞ்சிருக்குங்க. கருவலூர்லேருந்து நம்ம land one point five kilometre டிஸ்டன்ஸ்லையும், அன்னூர்லேருந்து நம்ம land eight point five kilometre டிஸ்டன்ஸ்லையும், அவினாஷிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட் டுவெல் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்ட் சரௌண்டிங்கில் நிறைய companies, layouts, farm land, hotels, rice மில்ஸ்னு இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நல்ல பிஸியான ரோடும் கூட. இந்த லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.